இது எவன் தாக்கம் இந்த மாதிரி ஏற்படுத்தலாம்? எவனுக்கு இருந்தது சொல்லுவோம். சும்மா புகழ பாராட்டணும். சினிமா கூத்தாடி வந்து போயிடும், கடைபிடிக்க முடியுமா? அவர் சொன்னதுக்காக வேண்டி லட்ச ரூபா தர்றாங்க, நான் வரதட்சணை வேணாங்கிறவன். எனக்கு கல்யாணம் பண்றாங்க, லட்ச ரூபா தர தயாரா வராங்க, வேணாங்கிறேன். எதுக்கு? அவர் சொன்னதுக்காக. அவர் சொன்னதுதானே வேணாங்கிறேன். அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி போயிருக்காங்கல்ல. அவர் சொன்னதுக்காக வேண்டி நான் வந்து எளிமையா நடக்கிறேன், அவர் சொன்னதுக்காக வேண்டி பொருளாதாரத்தை கூட ஹராமான வழி வேணாம்னு சொல்றேன், வட்டி வாங்க மாட்டேங்கிறேன். இப்படி ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் சொல்லி அவன் தேர்ந்தெடுத்தாரு. அந்த தாக்கம் வரணும். பாராட்டு விழாக்கள் அவருக்கு அது கிடைக்காது. இதைத்தான் நம்ம சொல்றோம், ரசூலுல்லாஹ் புகழணும். அடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவுலியாக்கள் அவமதிக்கிறாங்க, பொய்யா சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னு சொல்லிட்டோம், நம்ம சொல்ற குற்றச்சாட்டு சுத்தம் வச்சு பிடிக்கணும். அவுலியாக்கள் அவமதி, என்ன அவுலியாக்கள் அவமதிக்கிறாங்க? அவுலியானா யாரு? அவுலியானா யாருப்பா? இறை நேசர். என்ன சொல்றேன்? இறை நேசர் ரெண்டு அர்த்தம் தான் இருக்கும். இறை நேசர்னா இறைவன் என்னை நேசிக்கிறான்னு அர்த்தம் வைக்கலாம், அல்லது நான் இறைவனை நேசிக்கிறேன் அர்த்தம். அதான் அர்த்தம். என்னை இறை நேசன் சொல்வதா இருந்தா நான் இறைவனை நேசிக்கிறதுனால என்னை இறை நேசன் எடுத்துக்கலாம், அல்ல இறைவன் என்னை நேசிக்கிறான்னு அர்த்தம் வைக்கலாம். இப்ப வந்து சாகுல் ஹமீது இருக்கார் நாகூர்ல, அவர் இறை நேசங்கிற என்ன அர்த்தத்தில் சொல்ற? அவர் இறைவன் நேசிச்சார் இல்லையா, அல்ல இறைவன் அவர் நேசிச்சார் இல்லையா? ரெண்டுல எதை வேணாலும் சொல்லு, உனக்கு தெரியும். ஒருத்தர் இறை நேசன் சொல்ல உனக்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்கிறேன். ஒருத்தர் அல்லாஹ் அவரை நேசித்தாண்டு அல்லாஹ் தானே தெரியும். இப்ப நான் வந்து இவரை நேசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் யாரையெல்லாம் நேசிக்கிறேன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நானே கூட போய் சொல்லி நேசிப்பேன். அப்ப ஒரு மனுஷன் வந்து அவ்வளவு வேணாம், பொண்டாட்டி புருஷன் நேசிக்கிறாரா புருஷன் பண்ண அது கூட தெரியாது நினைக்கிறோம். உன் பொண்டாட்டி உன்னை நேசிக்கிறான்னு சொல்ல முடியாது, நீ பொண்டாட்டி நேசிக்கிறான்னு அவங்க சொல்ல முடியாது. நீ அதை விட்டு அல்லா யாரை நேசிக்கிறான்னு சொல்ல முடியல. அல்லா இவரை நேசிச்சானா? அப்துல் காதர் யாரை நேசிச்சானா? சாவரத்தை நினைச்சானா? இறை நேசத்தை ஒருத்தர் சொல்றதுக்கு ஒரு ரைட் கிடையாது. அது அந்த இறைவன் யாரை நேசித்தான் என்பதை இறைவன் சொன்னா பாரு, அப்ப தெரியும். நடிக்கலாம். நான் மகான் கொஞ்சம் பேர் வாங்கிட்டாருப்பா, ஒரு 10 நிமிஷம் வாங்கிட்டு பெரிய உங்களை ஏமாத்தி மகான் வாங்குறது பெரிய கஷ்டம் கிடையாது. திடீர்னு அவங்க பேர் போயிடுங்க, வேற ஒரு பழத்தை கொண்டு வருவேன். ஒரு பச்சை தலப்பா, ஒரு பச்சை சுப்பா, ஒரு பெரிய தசுமணி பள்ளிவாசல் உட்கார்ந்து தனி பண்ணிட்டே இருப்பேன். நீங்க என்ன சொல்றீங்க? இதுக்கு என்ன பெரிய கஷ்டம்? உங்கள்கிட்ட மகான் பட்டம் வாங்குறதுக்கு 2 முளை தலப்பா, ஒரு மிளகாய் ஒரு சிப்பா, அவ்வளவுதான் தேவை. இது பத்தி ஒரு பெரிய கஷ்டமானதாங்க. இப்படி எத்தனை பேர் ஏமாத்தி போயிருப்பான். உனக்கு என்னது இறைநேசன் யாரு, இறைநேசன் இல்லாதவன் யாரு? நீங்க இருக்கிறேன். Islam என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தரும் இறைநேசன் வாய்ப்பு இருக்குப்பா, நீ இருக்கிறியா இல்லையான்னு உனக்கு தெரியும். நம்ம இறைவன் காட்டுறோமா? ஒவ்வொருத்தரும் தன்னை பற்றி தெரியுமா, அடுத்தவங்க தெரியுமா? அப்ப இறைவன் யாரு நேசிச்சாலும் சொல்ல இயலாது. சரி, அப்துல் காதர் அவர் இறைவன் நேசிச்சாரா? எப்படி கண்டுபிடிச்சார்? நுழைஞ்சு பார்க்க முடியா? அவர் நேசிச்சாரா இல்லையா? அது எல்லாருக்கும் தெரியும்.
யார் இறைநேசர் சொல்லலாம்? Quran இல் அல்லது Hadhees இல் யாரையாவது இறைநேசர் சொல்லப்பட்டிருந்தால் அது வஹி அடிப்படையில் வந்த செய்தினால இறைநேசர். இப்ராஹிம் நபி இறைநேசர், இஸ்மாயில் இறைநேசர், மூசா இறைநேசர், மரியம் இறைநேசர், ஜக்கரியா இறைநேசர் சொல்லலாம். அதே மாதிரி அபூபக்கர் இறைநேசர், உமர் இறைநேசர், உஸ்மான் சொல்லலாம். ஏன்? அது அல்லாஹ் சொல்லிருக்காங்க, இதை ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. இறைநேசர் இறைவன் அறிவிச்சு கொடுத்து உன்னை நான் நேசிக்கிறேன்னு சொல்லும் போது நம்ம நம்பித்தான் ஆகணும். அதுக்கு பின்ன யாரையும் நீ சொல்ல முடியும்? சஹாபாக்கள் இறைநேசர் சொல்லலாம். அதை தாண்டி ஒரு ஆள் எப்படி சொல்றது? யாரு சொல்றது? யாரும் சொல்லல. எவ்வளவு பெரிய மகான் சொல்லுவோ அல்லா நரகத்துக்கு ஒளிகதையாகி உனக்கு தெரியும். இதை நம்ம சொன்னா அவுலியாக்கள் கொண்டாடுமா? அப்படி ஒண்ணு கிடையாது. அவுலியாக்கள் நல்லவங்க இருக்கிறாங்க, யாரும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நானே கூட அவுலியா இருக்கலாம், நீங்க கூட அவுலியா இருக்கலாம், நான் கூட பிராடா இருக்கலாம், நீங்க கூட பிராடா இருக்கலாம். இது அவனுக்கு தெரியும். நான் வந்து பேசுறது என்ன நினைப்பீங்க? இதை பத்தி ரெண்டு விதமா நினைக்கலாம். பொய்யா அப்படி சொல்லலாம். சில பேர் நினைப்பீங்க, என்ன சொல்றது தெரியுமா அவரு அப்படி ரெண்டு பொய்யா போயிடுவேன். நான் நடிக்கிறேன்னு செய்யலாம்ங்க. நான் இங்க வந்து பேசிட்டதுனால நான் பர்ஃபெக்ட் சொல்ல முடியுமா? என்ன சொல்ல முடியாது. நான் உங்களை நடிச்சா மாத்தலாம். இது உங்களுக்கு தேவையில்லை. இவன் நல்லவன், இவன் கெட்டவன் சர்டிபிகேட் கொடுக்கியா? நீங்க உங்க வாழ்க்கையில் நல்லவனா இருக்கிறது முயற்சி பண்ணுங்க. யாருக்கு நல்லவன் கெட்டவன் சர்டிபிகேட் கொடுக்காதீங்க. என்னை நல்லவன் சொல்லாதீங்க, கெட்டவன் சொல்லாதீங்க. நீங்க பேசுறீங்க, அதான் செய்யலாம். அது வெளிப்படையான செயல்களை வச்சு ஒண்ணா தீர்மானிக்கலாம். நம்ம எப்படி தீர்மானிக்கிறோம்? நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். போன மணி மாசம் அவளியாடு இருக்கும். கோமணம் கட்டிருந்தான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளியான்னு சொன்னோம். உன்னோட அப்பா வழி உள்ளான்னு சொன்னோம். தாடி இல்ல கருக்கன்னு நல்லா தெரியுது அப்படிதான் இருந்தாரு. உங்களோட அப்பா வழி உள்ளான்னு சொன்னோம்ல. நம்ம யாரையெல்லாம் அவளியான்னு சொன்னோம் அந்த மாதிரி எத்தனை கிடக்குது யாரு கண்டா? இந்த அவளியாக்கள் லிஸ்ட்ல அந்த மாதிரி வீடு பஸ் மாதிரி எத்தனை இருக்குதோ? சிபிலி பாபா நம்ம கண்ணால பார்த்தோமே. சிபிலி பாபான்னு மஞ்ச குலையில நாங்க சங்கரமத்துல இருக்கிற காலத்துல தான் சிபிலி பாபான்னு ஒருத்தர் நான் மஞ்ச குலையில லூஸ் வந்தார் மெண்டல். இவர் ஒண்ணு பாபாவோட நாங்களும் பார்த்தோம். உன்னோட கூட வளரும், போன உடனே செய்வான் இப்படி இருப்பான். அப்படிமா இந்த வியாக்கியானம் பண்ணுவான். உட்கார்ந்துக்கிட்டு என்ன சொல்றாங்க தெரியுமாமா? இவன் ஒண்ணும் சொல்ல மாட்டான், உழருவான். அவன் வச்சு புலப்படத்துக்கு வந்து இருப்பாங்க, அவங்க தப்சீர் பண்ணுவாங்க. அவன் என்ன சொல்றா தெரியுதா அப்படிம்பாங்க. அது மாதிரி திடீர்னு பொம்பளை திட்டுவான் உட்காந்துட்டு, இங்க இந்த தேவையா இருக்கா அப்படிமா. ஒரு அவளியா வாயில வர வார்த்தைங்க. ஒரு அவங்க பொம்பளை ரெண்டு அப்படி இருக்கலாம். அவன் என்ன செய்வான்? கட்டு சொல்றாங்க. இப்படித்தான் இதுதான் நான் நேரமே பார்த்தோம். பெரிய மகான்கிறாங்களே, இவன் போய் டெஸ்ட் பண்ணலான்னு கிரிக்கெட்டோட வந்துட்டோம். அவனுக்கு தர்கா கண்ணால பார்த்ததுக்கு அவனுக்கு தர்கா. பம்பாய்க்கு போயிருந்தோம் மீட்டிங் வேண்டி. ஹட்சி கமிட்டி இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தன் இருக்கான். பச்சை தலப்பா தாடி வாயில தெரியல, மாப்போசி மாதிரி வீச வீச வாயில தொங்கி போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு உட்காந்துருக்கான். அவனு காலில் உருவாங்கி போறாங்க. நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். வெளியே திரும்பி எந்திரிக்கிறான், நின்றுட்டே கொண்டு போய்க்கிறான். கழுவுலாம் இல்ல, மரபை உட்கார்ந்துட்டான். அவங்க காலில் விழுறாங்க. நேர போய் ஏன்டா நீ அவுளியாவா நின்று விழுந்து அடிக்கொண்டாங்க முன்பு வேற தப்பிச்சு விளையாண்டோம். நாங்க போய் கேட்டு தேவை, நீ ஒரு அவுளியாவா ஏண்டா ரெண்டு கட்டு மூத்திரம் பேர நீ வந்து அவுளியாவா, சிறுநீர் கழுத்து சுத்தம் பண்ணாத நீ வந்து இறைநேசனா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அடிக்க வேண்டாம் ரெண்டு பேர்லாம் சேர்ந்து. அப்ப இவனெல்லாம் அவங்க எவன் தரா கேட்டாங்க. இப்ப நாங்க உங்க அப்படி இப்ப அவனும் கட்டிட்டாங்க அதே இடத்துல தர்கா. இப்ப அனைவரும் வரலாறு கிளப்பு வேற மாதிரி வரலாறு சொல்லுவாங்க. எப்படி வந்து அழைச்சிட்டு வந்துட்டே இருப்பாரு, இவன் வரலாறு கொஞ்சம் சொல்லுவாங்க முன்னாடி பிற்காலத்துல. இந்த நாங்களே பார்த்தோம், நாங்க ரெண்டு இடத்துலையும் பார்த்தோம். இது இந்த பீடி மஸ்தான் சொன்னால, இந்த பீடி மஸ்தான் உசுரோட நான் பார்த்துக்கிறேன், மூத்தா பொண்ணு கூட தனியா காட்டிலையும் பார்த்துக்கிறேன். இந்த நாவல் படிக்கிறார்ல அடியாருக்கு அருள் அம்மாண்டு பீமா பள்ளி, அந்த பள்ளியெல்லாம் பீடி மஸ்தான் வழியில இருக்குது. பீமா பள்ளிக்கு நாங்க போனோம். போற வழியில எதனா போன ஒரு வேலையா போகும்போது அது போய் பார்க்க போனோம். பீமா பள்ளின்னு போட்டுருக்காங்க. உள்ள போனா ஒரு கிறுக்கன் வைத்தியம் பண்ணி கட்டி போட்டுருக்காங்க. எல்லாம் வந்து வெயிலா வந்து குளிக்காம குளிச்சு 6 மாசம் இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தன் கட்டி போட்டுருக்காங்க. அவன் வந்து இப்படி குடிச்சிட்டே இருக்கான். இப்படி ஒருத்தனை பார்க்கணும். இவனை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மோத்த போயிட்டான். அவனை இந்த பீடி மஸ்தான் சொல்லி தர்காவுக்குள்ள தர்கா போட்டுட்டாங்க. பீடி மஸ்தான் சொல்லி அவன் தான் அதே மாதிரி போட்டா வைக்கிறாங்க. அதை காய்களுக்கு போறாங்க. போட்டாவை பார்த்தாலே இவன் வந்து அல்லாவுக்கு எதிரின்னு சொல்லி போனான். ஏன்னா அவன் திட்டி திட்டியா இருக்க முடியலாம், டெய்லி குளிக்கணும், சுத்தப்படுத்தணும் மார்க்கத்துல, அதெல்லாம் செஞ்சவனா தெரியல. அப்ப உடம்புல சட்டை இல்ல, கோமணம் சம கேட்டுக்குவான், இவ்வளவு வருஷம் நகம், இவ்வளவு வருஷம் நகம், இந்த மாதிரி ஒரு கோலத்துல போட்டா வைக்கிறாங்க. அதை பார்த்தா பைத்தியக்காரன்னு சொல்லாது, அவளியான்னு சொல்ல இயலாது. அதுக்கு ஒரு தர்காவை கட்டி பீடி மஸ்தான்னு சொல்லி அதுல கொண்டு பீடி தான் காணிக்காம ஒரு கடை வச்சிருக்காங்க. பீடி கட்டு வாங்கி போடுவாங்க, சாயந்தரம் கடைக்கு அந்த பீடி கட்டு போயிடும். பீடி கட்டு தான் காணிக்கப்படும். பீடி மஸ்தான் தர்கான்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீ யாரையெல்லாம் ஊழியா வைக்கிறதுன்னு பார்த்தோம்னா அதுல தெரியும், நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நீ கிறுக்கன ஒளியாவ, பைத்தியக்காரன அவுளியான்னு சொல்லுவ, ஒன்னாம் நம்பர் பிராட் அவுளியான்னு சொல்லுவ, ஏமாத்துக்காரன் அவுளியான்னு சொல்லுவ, Islam த்தை புளிதோடு புதைஞ்சவன அவுளியான்னு சொல்லுவ, மடையன அவுளியான்னு சொல்லுவ. இது உனக்கு தேவையில்லை. அல்லாஹ் அதை பார்த்துருவான். அல்லாவுக்கு நேசன் யாருன்னு அல்லாஹ் முடிவு பண்ணிக்கிறவான். இது தப்பா? இப்படி சொன்னா என்ன புலி மொழி போச்சுங்கிற. அதுக்கான அபூபக்கர் இல்லைன்னமா, இப்ராஹிம் நபி இல்லைன்னமா, மூசா நபி இல்லைன்னமா, இறைநேசன் இல்லைன்னு சொல்லுவா. அல்லாஹ் ரசூல் சொன்னது அவுளியான்னு சொல்லு, அல்லாஹ் ரசூல் சொல்லி தரேன்னு சொல்லாது. இதுல என்ன தப்பு? இமாம்களை திட்டுறாங்க. அடுத்த குற்றச்சாட்டு இமாம்களை திட்டுறாங்க. என்ன இமாம்களை திட்டுறாங்க? இமாம்கள் உங்க Islam த்துல இருக்கிறா? என்ன இமாம்கள்? ரசூலுல்லாஹி எப்ப சொன்னாங்களா 4 இமாம் இருக்கிறாங்க? என்ன இமாம்ங்கிற?
இமாம் ஒரு ஆலிம் சவுதா ஆலிம் அவ்வளவுதானே. மார்க்கத்தை பற்றி அறிந்த ஒரு அறிஞர். அது எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல வந்து 4 பேர் கொஞ்சம் பிரபலியமா இருக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர அவுசாயி இருந்திருக்காரு, சவுதி இருந்திருக்கிறாரு, பெரிய பெரிய மகான்களா இருந்திருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. அவர்களெல்லாம் வெளிப்படையா மார்க்கத்தை போதித்த அறிஞர்கள், இல்லைன்னு சொல்லல. அந்த அறிஞர்களுக்கு நீ சொல்ற மதுஹபுக்கு சம்பந்தம் இருக்கா? நம்ம என்ன கேட்கிறோம்? ஏன்னா நாளா பிரிச்சுக்கிட்டீங்க, ஒரு மார்க்கம் இவனுக்கு ஹலாலுங்கிற அவனுக்கு ஹராமுங்கிற, இதை தொட்டா ஒழுங்குங்கிற அவனுக்கு முடியாதுங்கிற, ஒரு Islam த்தை எப்படி ஏன்டா பிரிக்கிறீங்கன்னு கேட்கிறோம். இந்த மாதிரி பிரிக்க சொல்லி இமாம் சொன்னாங்கிற, பிரிக்க சொல்லி சொன்ன ஒரு இமாமா? இமாம் சொல்லுவாரா? இமாமுடைய எந்த ஒரு போதனையாவது உன்னை பாதுகாப்பா வச்சிருக்கிறியா? இல்ல. சாமி மதம்ங்கிறாங்களே, சாமி மதம் என்னன்னு கேட்கிறாங்க, பத்தொன்பது மீன்பாங்க. இது 200 வருஷத்துக்கு முந்தி கேரளாவை சேர்ந்த ஒரு புஸ்தகம், அவ்வளவு 200 வருஷம் தான் இது. ஹனை மதம்ங்கிறாங்களே, அவங்க கிதாபை வச்சிருக்காங்க இல்ல, துருள் முத்தாருப்பாங்க. அது எப்ப உள்ளது? ஒரு 500 வருஷத்துக்கு முந்தி உள்ளது. 500 வருஷத்துக்கு முந்தி எவனை எழுதுன புத்தகத்தை வச்சுக்கிட்டு இது அபு ஹனீஃபா, இது ஷாஃபி, மாலிக்னு மக்களை ஏமாத்துறாங்க. அந்த இமாம்களுக்கு மதத்துக்கு சம்பந்தம் இல்லை. அவங்க நல்லா ஆளுங்க. யாரு? அபு ஹனீஃபா இமாம். அல்லாஹ் நல்லவரை நல்லா தீர்மானிப்பான். வெளிப்படையா நல்ல விஷயங்களை சொன்னவர்கள் எப்படி சொன்னாங்க? நாங்க சொன்னாலும் நீங்க ஏத்துக்கிறாங்க, Quran ல உள்ளதை சொன்னா ஏத்துக்கிறீங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை எடுத்து சொன்னா ஏத்துக்கிறீங்க, நாங்களா சொன்னா நீங்க ஏத்துக்கிறாங்க, எங்க சொன்னா நீங்க விட்டுருங்க. இப்படி சொன்னா நல்லவர்கள் தான் அந்த 4 பேர். அவங்க பேரை பயன்படுத்திக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணாதேன்னு சொன்னா இமாம்களை திட்டுறாங்க. அது எல்லாம் பொய். அப்ப இந்த மாதிரி பித்தலாட்டத்திலிருந்து விடுபடணும், தூய்மையான Islam த்தை கடைபிடிக்கணும், அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதை 100% கடைபிடிக்கணும்னு சொல்றோம். இதுக்குதான் உலமாக்கள் கொதிக்கிறாங்க, விளங்கிக்கிறோம். இந்த இடத்துல ஒண்ணு சொல்லிக்கிறோம், மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, நேருக்கு நேரம் உலமாக்கள் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஜும்மா மேடையில சொல்றதா சொன்னாங்க. இது அப்பட்டமான பொய். 20 வருஷமா அவங்கள தான் கூப்பிட்டு இருக்கோம். 20 வருஷ காலமாக அவர்களை தான் கூப்பிட்டு இருக்கோம். சங்கராமத்தில் இருக்கும்போது தெரியும், நான் வருஷம் தெரியும், எத்தனை பேருக்கு போயிருக்கோம். எங்களோட உஸ்தாத் நாங்க போவோம். போய் மௌலூது தப்பா இருக்குங்க, இவ்வளவு அநியாயமா இருக்கிறாங்க, இதை போய் படிக்கிறீங்கள, இது Quran உக்கு அப்படின்னு நான் கேட்போம். மாணவ பருவத்திலிருந்து கேட்கிறோம். கேட்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கண்டுக்கிறாரு, உனக்கு கல்யாணம் பண்ணி புள்ள கொடுத்தாங்க அவனுக்கு தெரியும். இப்படிதான் எங்களுக்கு சொன்னாங்க. அதாவது காசு காசு எழுதுறாங்க. உனக்கு இப்ப சின்ன பிள்ளை விட்டா சொல்லுவேன், உனக்கு கல்யாணம் ஆச்சு ஆகி புள்ள குட்டி வந்தா நீ என்ன செய்வேன்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இது தொழில் தப்பு தான், புள்ள குட்டி வந்தா உனக்கு தேவை வரும். இப்படித்தான் பதில் சொன்னாங்களே தவிர அவங்க விளக்கம் சொல்லவே இல்லை, நியாயப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் தான் நாங்க மக்கள்கிட்ட வந்தோம். ஒவ்வொரு சம்சூராஜத்துல போனோம், உசுரோட இருக்கும்போது கல்யாணமா ரியாஜிட்டு போனோம், உசுரோட இருக்கும்போது அப்துல் கனியாசத்துல போனோம், உசுரோட இருக்கும்போது இந்த சமாஜத்து பேருக்காக ஏமாத்த மாத்திரைவரு அவற்றையும் போனோம். நேர போய் கேட்டோம், நேரம் விவாதம் பண்ணோம், நேரம் போய் சண்டை பிடிச்சோம். ஒண்ணுக்கும் அவர்களால் பதில் சொல்ல முடியல. அதெல்லாம் இல்லை என்ற பிறகுதான் மக்கள்கிட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நீங்க இனிமே ஏமாத்த விட மாட்டோம், எங்களுக்கு விளக்கம் நாங்க தப்புன்னு தெரியுது, ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள்கிட்ட வச்சோமே தவிர உலமாக்கள்கிட்ட போகாம நாங்க மக்கள்கிட்ட வைக்கல. இப்ப தெளிவா டிக்ளேர் பண்றோம். இப்ப சொல்றோம், நாம சொன்ன இப்ப ஒரு நாள் பேசுறது இல்ல, இந்த செய்திகள்ல எந்த ஒரு செய்திகளையாவது நாங்க சொல்ற தப்புன்னு இருந்தால் உங்க ஊர்ல உள்ள சகோதரர்கள் ஏற்பாடு செய்யுங்க. உங்க ஊருக்கு நாங்க வரோம், எந்த தேதியா இருந்தாலும் வரோம். அந்த உலமாக்கள் போய் கேளுங்க, நீங்க வர்றீங்களான்னு கேளுங்க. எந்த தேதியா இருந்தாலும் நாங்க வரோம், நேரடி விவாதம் வைக்கிறோம். எல்லா செலவுகளையும் நாங்க ஏற்றுக்கோம். நீங்க பொறுப்பு நீங்க ஏற்றுக்கணும். எல்லா செலவையும் நாங்க ஏற்றுக்க தயாரா இருக்கோம். நாங்களா மக்கள் எப்படி இருக்காங்க, தர தயாரா இருக்காங்க. கையில போட்டு செய்ய முடியாது, எங்களுக்கு மக்கள் தருவாங்க, நாங்க ஏற்றுக்குவோம். நீங்க என்ன செய்யணும்? நீங்க கலியில ஒரு கேள்வி கூட்டிட்டு வாங்க. அதுக்கு மேல பெரிய மகான், பெரிய அறிஞர், உலகத்துக்கு பெரிய கலீல் Ahmed என்ன பெரிய வானத்துக்கு கொஞ்சம் வர எனக்கு உஸ்தாத் தான். நான் அவர்கிட்ட படிச்சிருக்க 3 வருடம். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன் ஓடுறாரு அவரு? ஏன் ஓடுறாரு? திறமையெல்லாம் இருக்குது, ஏற்றுக்கிற கொள்கை தப்பு, அவ்வளவுதான். நாங்க பெரிய திறமைசாலி, நாங்க சவால் விடல, நாங்க கரெக்டானதுல இருக்கிறோம். அவங்க நிறைய அனுபவசாலிகள், நிறைய விஷயம் தெரியும். எங்களை விட புராண அக்குவேர் ஆணிவேரெல்லாம் பேச தெரியும். ஆனா மக்கள்கிட்ட சொல்ல தெரியாது, சொல்ல தயாரா இல்லை, மறைக்கிறாங்க. அதனாலதான் வர பயப்படுறாங்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்ப சேலஞ்சு தான். நீ தேவபுரத்திலிருந்து வந்தா முடியும், யார வேண்டாம். நாங்கள் விவாதத்துக்கு தயாரா இருக்கிறோம். விவாதத்துக்கு நீ வந்துட்டீங்கன்னா மக்கள்கிட்ட நாங்க போக மாட்டோம். விவாதத்துக்கு நீ வரலங்கிறதுனாலதான் மக்கள்கிட்ட கொஞ்சம் வைக்கிறோமே தவிர மக்கள்கிட்ட அவ பாமரர்கள் சொல்றாங்க, குழப்புறாங்க, எங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்ன அங்கிருந்து போய் நீங்க கேளுங்க, நாங்க தயார். நீங்க கையில் நம்ம இருக்கிற கூட்டிட்டு வரீங்களா? அந்த ராஜ்யத்தை கூட்டு வரீங்களா? ஜமாத்து தலைவர் கூட்டு வரீங்களா? இல்ல ஜம்மியத்தை உலமா ஹிந்து டெல்லி லக்னோல அவர் கூட்டு வரீங்களா? அல்லது உங்களுக்கு இன்டர்நேஷனல் வேற எங்கேயாவது இருந்தா நீ பாகிஸ்தான்ல கூட்டிட்டு வருவோம். யாரா இருந்தாலும் நாங்க தயார். அல்லாஹ்வின் மீது உறுதியிட்டு சொல்றோம், கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து உங்களுக்கு பேசி அவங்க அர்த்தம் நிலைநாட்ட முடியாது, அவங்க கருத்தை நிலைநாட்ட முடியாது. பொய் ஏன் அதை சொல்றோம்னு கேட்டா பொய்க்கு எங்கிட்ட ஒத்துக்கிறாங்க. அவங்க பொய்க்கிற வழியில என்ன எப்போ ஒரு குழப்பம் உனக்கு ஜமாத்து செயலாளர் பதவி தரல சொன்னாங்க. எங்களை கூட்டு வச்சுக்கிட்டு திருப்பத்தூருக்கு வச்சுக்கிட்டு ஏன் போட்டு குழப்புற, ஏன் போட்டு இது பண்ற, தொழில கெடுக்கிற, எவ்வளவு கஷ்டப்பட்டு 3 நாள் வாழ முடியுமா? ஜும்மா தொழுகை நடத்தாம ஸ்ட்ரைக் பண்ணலாம் பேசுறாங்க ஜமாத்து உலமாவோட சம்பளத்தை அதிகமாக கேட்டு. இதெல்லாம் பார்த்து வந்து போய் வெளியே இருந்தோம். திருப்பத்தூரத்தில் வச்சுக்கிட்டு என்னுடைய உஸ்தாதுமார்கள் பெரிய பெரிய உலமாக்கெல்லாம் கூட்டி வச்சு எங்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? உனக்கு செயலாளர் பதவி தர்றோம் ஜமாத்து உலமாவுல, அதுக்காக நம்ம பேசுறோம். செயலாளர் பதவியை பேசுறோம், தூக்கி எடுத்துட்டு வந்தோம். வெளியே வரும்போது அடிக்கிறது கம்புகளையும் வச்சிருந்தாங்க. அவ்வளவு மத்தியில உள்ளுக்குள்ள நுழைஞ்சு போராட்டம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அடி வாங்கிட்டு தான் பல ஊர்கள் அடி உதை வெட்டு குத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த உண்மையை உள்ள போய் விலகி நடந்து கொண்டு அல்லாஹ் கருணை.